என் செல்ல குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த வராகி என்னுடைய பார்வை உன் மீது படும். அப்படியானால் இன்று இந்த பஞ்சமி நாளில் என் பார்வை உன் மீது பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த தாயானவளினுடைய அருள் உனக்கு கிடைத்து விட்டது என்று அர்த்தம் அல்லவா? இந்த வராகி இன்று உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை உன் கைகளில் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையையும் உனக்கு நிறைவாக கொடுக்க உன் அம்மா உன் இல்லத்தில் நிற்கின்றேன். எவ்வளவு பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் எல்லாவற்றையும் நினைத்து வருந்துவதை இப்பொழுதே நிறுத்திவிடு. நீ வணங்குகின்ற தெய்வம் உன் வராகி நான் எனும் பொழுது என் பிள்ளைக்கு மனதில் கவலை என்பது எப்பொழுதும் வரக்கூடாது. தேவையில்லாத உன்னுடைய சிந்தனைகளும் தேவையில்லாத உன்னுடைய எண்ணங்களும் ஒரு பொழுதும் என் முன்னால் நிற்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக யோசித்து அது உன்னுடைய வாழ்க்கையாக மாற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை பற்றி தவறாக சிந்திக்கிறாய் என்றால் அது உன் வாழ்க்கையாக மாறும் என்ற எண்ணம் இருந்துவிட்டால் ஒரு பொழுதும் அப்படி சிந்திக்க உனக்கு தோன்றாது. அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக எண்ணி விடாதே என்று. உனக்கான சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மறந்து நீ நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கான நல்ல நிலையை உருவாக்கி தர உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த நிலை மாறினாலும் இந்த நிலை மாறாது என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணத்தை பொய் என்று அம்மா நிரூபித்து காட்டுகின்றேன். நிச்சயமாக உன்னுடைய நிலையும் மாறும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாகவே பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய திறமை உனக்கு வந்தே தீரும். எல்லாமும் ஓர் நாள் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணத்தை நான் நிச்சயமாக உண்மையாக்கி கொடுப்பேன்.
ஒவ்வொரு நாளும் நீ என்னை எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்னவென்று நான் உனக்கு நிறைவேற்றி தர எப்பொழுதுமே காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மாவின் அன்பு எந்த நிலையில் இருக்கும் என்று நீ ஏற்கனவே உணர்ந்திருக்கின்றாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடத்தி தர வேண்டும் என்றால் நிச்சயமாக நான் அதை எப்பாடுபட்டாவது உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். நல்லது உனக்கானது என்பதனை நீ உணர வேண்டிய தருணத்தில் இந்த வராகி எப்படியும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு கொடுத்து விடுவேன். எந்த கஷ்டத்தையும் கண்டு வருந்தாதே, எந்த பிரச்சனைகளையும் கண்டு வேதனைப்படாதே. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான மன நிம்மதி என்ற ஒன்று பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷத்தை கடந்துவிட்ட ஒரு நிலையை நீ நிச்சயமாக பெற முடியும் என்று நீ எண்ணினால் போதும், எல்லாமும் உன் வசமாக மாறும். கஷ்டத்தையும் கண்ணீரையும் ஒரு நாளும் சிந்தி விடாதே. சில நேரங்களில் உன்னுடைய மனது யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றது, நம் வாழ்க்கையில் மட்டும்தான் இப்படியெல்லாம் மாறுகின்றது என்ற எண்ணம் உனக்குள் எந்த நேரத்திலுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உன்னால் நிச்சயமாக ஓர் விஷயத்தை நினைத்து விட்டால் அதில் நீ நினைத்ததை அடைய முடியும் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு அடியையும் தெளிவாக நீ எடுத்து வைப்பாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் வெற்றி உன்னிடத்தில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனநிறைவான வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். மனதிற்குள் தேவையில்லாத கசப்புகள் இல்லாமல், தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமக்காமல் எந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பொழுதாக மாறும் என்பதனை நீ நம்பு. வராகியின் பார்வை உன் மீது விழுந்திருக்கிறது என்றால் இந்த நொடியிலேயே நீ விழித்து கொள்ள வேண்டும். அம்மா நம்மை கண்டு கொண்டிருக்கின்றாள். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று அவள் பார்த்து கொண்டிருக்கின்றாள். அப்படியானால் நாம் இப்பொழுது நாம் நினைத்த விஷயத்தை அடைவதில் முழு கவனத்தையும் செலுத்திவிட வேண்டும் என்று நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு அமையவில்லையே என்று வருத்தப்படுகின்ற நீ இனி எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை.
எந்த ஒரு சூழ்நிலையை கண்டும் பயம் கொள்ள வேண்டிய கட்டாயமில்லை. வராகியின் கரம் பிடித்து நடக்கின்ற உனக்கு என்றும் வெற்றி உறுதி. ஆனால் அதை எப்படி அடையப் போகிறாய் என்பது உன்னுடைய திறமையை பொறுத்துதான் இருக்கின்றது. உன்னுடைய திறமையை நீ வெளிப்படுத்த வேண்டிய நேரமும் காலமும் உனக்கு கூடி வந்திருக்கின்றது. இதற்கு மேலும் ஓய்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை கூட உன்னிடத்தில் கொடுக்காமல் சென்றுவிடும். என் பிள்ளையே, நல்ல மாற்றத்தை கண்டு நல்ல சூழ்நிலைகள் உனக்கு வரப்போவதைக் கண்டு நீ என்ன நினைத்தாலும் அதை அடைந்துவிட எப்பொழுதுமே உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ கைவிடாமல் இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, சில இழப்புகளை வாழ்க்கையில் நம்மால் ஜீரணிக்க முடியாது. ஆனால் அது யதார்த்தமான ஒரு விஷயம் அல்லவா? பிறப்பு என்பது எப்படியோ இறப்பும் அப்படித்தான் உன்னை சார்ந்து வரும் என்பதனை புரிந்து கொள்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் அத்தனை பெரிய காயங்களை கொடுத்து விடாது. நல்லது உனக்கானது நடக்கும் என்றால் இந்த வாழ்க்கையும் உன்னுடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. நல்ல நேரம் வருகின்ற பொழுது வாழ்க்கையில் உன் மனநிறைவும் உன்னை வந்து சேரும். இந்த தேய்பிறை பஞ்சமியில் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உனக்கு நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கப் போவதை சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னால் முடியாது, உனக்கு நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் இங்கு இல்லை. எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியும். உனக்கு எப்பொழுதுமே யாரை தொந்தரவு என்று நினைக்கின்றாயோ அவர்களால் தொந்தரவு கிடையாது. யார் உனக்கு உதவி செய்வார்கள் என்று நினைக்கின்றாயோ அவர்கள்தான் கடைசியில் உனக்கு தொந்தரவை கொடுப்பார்கள். அதனால் எந்த நிலையிலிருந்து யார் எப்படி மாறினாலும் நீ உன் நிலையிலிருந்து மாறாமல் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. என்றும் உனக்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தருவேன் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பை என்றும் வேண்டி நிற்கின்ற உனக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருந்து கை கொடுப்பேன் என்பது மட்டும் மறக்கக்கூடாது. தாயின் அன்பை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையாக நினைக்கின்ற உனக்கு நான் நிச்சயமாக என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்பது நினைவில் இருக்க வேண்டும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இந்த தாயை ஒரு பொழுதும் தேடாதே. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் என்னால் நிச்சயமாக உனக்கு போக்கி தரப்படும். அதை நினைவில் கொண்டு நீ எப்பொழுதும் என் முன்னால் வந்து நில். நான் இன்று உன்னுடைய தீபத்தில் காட்சி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் அன்பை பெற துடிக்கின்ற உனக்கு நான் கொடுக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கானதாக சர்வ நிச்சயமாக இருக்கும். மனமாற்றத்தை உனக்குள் உருவாக்கும். மனதில் ஏற்படுகின்ற அத்தனை திருப்பங்களையும் உனக்கு நிறைவேற்றி தரும் என்பதனையும் என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.